கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் கேள்வி பதில்கள் அதிகாரம் ஐந்து. கேள்வி எண் ஒன்று. நாம் எதினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம்? விடை, விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் ஐந்து ஒன்று. கேள்வி எண் இரண்டு. யார் மூலமாய் நாம் சமாதானம் பெற்றிருக்கிறோம்? விடை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய். ரோமர் ஐந்து ஒன்று. கேள்வி எண் மூன்று. உபத்திரவம் எதை உண்டாக்குகிறது? விடை, உபத்திரவம் பொறுமையை உண்டாக்குகிறது. ரோமர் ஐந்து மூன்று. கேள்வி எண் நான்கு. நமக்கு அருளப்பட்டிருக்கிற ஆவி எது? விடை, பரிசுத்த ஆவி. ரோமர் ஐந்து ஐந்து. கேள்வி எண் ஐந்து. பரிசுத்த ஆவியினாலே நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருப்பது என்ன? விடை, தேவ அன்பு. ரோமர் ஐந்து ஐந்து. கேள்வி எண் ஆறு. நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து யாருக்காக மரித்தார்? விடை, அக்கிரமக்காரருக்காக மரித்தார். ரோமர் ஐந்து ஆறு.
கேள்வி எண் ஏழு. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார்? விடை, நாம் பாவிகளாய் இருக்கையில். ரோமர் ஐந்து ஆறு. கேள்வி எண் எட்டு. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த எதை விளங்க பண்ணுகிறார்? விடை, தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் ஐந்து எட்டு. கேள்வி எண் ஒன்பது. ஒரே மனுஷனாலே உலகத்தில் பிரவேசித்தது என்ன? விடை, பாவமும் பாவத்தினாலே மரணமும். ரோமர் ஐந்து பனிரெண்டு. கேள்வி எண் பத்து. எல்லா மனுஷரும் எதை செய்தனர் என்று ரோமர் கூறுகிறது? விடை, பாவம் செய்தனர். ரோமர் ஐந்து பனிரெண்டு. கேள்வி எண் பதினொன்று. நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் உலகில் இருந்தது எது? விடை, பாவம். ரோமர் ஐந்து பதிமூன்று. கேள்வி எண் பனிரெண்டு. எது இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது என்று ரோமர் ஐந்து கூறுகிறது? விடை, நியாயப்பிரமாணம். ரோமர் ஐந்து பதிமூன்று. கேள்வி எண் பதிமூன்று. யாருடைய மீறுதலுக்கொப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் மரணம் ஆண்டு கொண்டது?
விடை ஆதாமின் மீறுதலுக்கொப்பாய் பாவஞ்செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. ரோமர் ஐந்து பதினான்கு. கேள்வி எண் பதினான்கு. பின்பு வந்தவருக்கு முன் அடையாளமானவன் யார்? விடை ஆதாம். ரோமர் ஐந்து பதினான்கு. கேள்வி எண் பதினைந்து. நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது எது? விடை கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி ஏதுவாயிருக்கிறது. ரோமர் ஐந்து பதினாறு. கேள்வி எண் பதினாறு. பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது எது? விடை மரணமானது பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. ரோமர் ஐந்து பதினான்கு. கேள்வி எண் பதினேழு. ஒரே மனுஷனுடைய டேஷ் அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய டேஷ் அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். விடை கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். ரோமர் ஐந்து பத்தொன்பது. கேள்வி எண் பதினெட்டு. மீறுதல் பெருகும்படிக்கு வந்தது எது? விடை நியாயப்பிரமாணம். ரோமர் ஐந்து இருபது.
கேள்வி எண் பத்தொன்பது. பாவம் பெருகின இடத்தில் எது அதிகமாய் பெருகிற்று? விடை கிருபை அதிகமாய் பெருகிற்று. ரோமர் ஐந்து இருபது. கேள்வி எண் இருபது. மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது எது? விடை பாவம் ஆண்டு கொண்டது. ரோமர் ஐந்து இருபத்தி ஒன்று.
Thanks for watching. God bless you.